இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் கூட இருந்து நடத்தினார்ல, கடைசி நாளுக்குள்ள வந்திருக்கிறோம். மாதம் முழுவதையும் நாம நடந்து வந்த பாதையிலெல்லாம் இயேசு கூட இருந்தார். எவ்வளவு அற்புதமா நடத்தினார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லணும். இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்றாரு. சில சமயம் நம்ம நினைக்கிற காரியம் நடக்காத போது, நான் நினைச்ச மாதிரி நடக்கலையே, நான் எதிர்பார்த்த மாதிரி நடக்கலையே, நான் விரும்பின மாதிரி ஆண்டவர் செய்யலையே அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். ஆண்டவர் நமக்கு ஒரு வார்த்தை சொல்றாரு. ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல, உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்தவைகள் என்று ஆண்டவர் சொல்றார். நம்ம ஒரு வழியில போறோம், இதான் சரியா இருக்குன்னு நினைக்கிறோம். தேவன் நம்ம அதை விட மேன்மையான வழியை நமக்காக வைத்திருக்கிறார். நம்ம ஒரு காரியத்தை நினைக்கிறோம், நான் இதை செய்யணும் அதை செய்யணும், இப்படி இருந்தா நல்லா இருப்பேன். தேவன் அதை விட உயர்ந்த காரியத்தை உங்களுக்காக வைத்திருக்கிறார். அதனால தான் சில தடைகள், அதனால தான் சில காரியம் வாய்ப்பதில்லை. ஏனென்றால் நீங்க நினைப்பதை விட மேலான ஆசீர்வாதத்தை தேவன் வைத்திருக்கிறார். நீங்க நினைக்கிறதை விட உங்களை குறித்து மேலான நினைவு உங்கள் மீது அவர் வைத்திருக்கிறார். நீங்க விரும்புறதை விட மேலான திட்டத்தை அவர் வைத்திருக்கிறார். அதை அறிந்து கொள்ளுங்க. அதனால என்ன நடந்தாலும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது, முடிவு ஆசீர்வாதமா இருக்கும். நீங்க எதிர்பார்த்ததை விட நினைத்ததை விட மேன்மையான உயர்வையும் ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? அப்ப ஆண்டவரை துதிக்கலாமா? தகப்பனே, இந்த மாதம் முழுவதும் எங்களோடு கூட இருந்தீங்க, அழகா நடத்தினீங்க, எங்களோட பேசினீங்க, ஆறுதல் படுத்தினீங்க, எங்க ஜெபத்தை கேட்டீங்க. ஏன் இது நடக்கல, ஏன் இது தடைப்பட்டு போச்சுன்னு நான் கலங்கினாலும் நீர் மேலானதை எனக்காக வைத்திருக்கிறீங்க. என் நினைவுகளை விட என்னை குறித்த உங்களுடைய நினைவுகள் பெரிது, என்னுடைய திட்டத்தை விட என்னை குறித்து நீங்கள் வச்சிருக்கிற திட்டம் பெரிது. மேலான ஆசீர்வாதத்தை எனக்காக வைத்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நான் வருகிற நாட்களில் அந்த ஆசீர்வாதத்தை காண போகிறேன். நான் இதை விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.